வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஊத்துக்குளி அறிவுத்திருக்கோயிலின் நாள் ஒரு நற்சிந்தனை. நாள் 25/12/2020, வெள்ளிக்கிழமை, மார்கழி 10. உலக அருள்நெறி சமய நாள் 25/12/35. இன்றைய சிந்தனையில் நாம் இயல்பூக்க நியதி, அதாவது மியூச்சுவேஷன் என்பதை பற்றி பார்ப்போம். மனமானது எதை நினைக்கிறதோ, அதாவது நல்லவற்றையோ தீயவற்றையோ, அதுவாகவே மாறிவிடுகிறது. நாம் செய்யக்கூடிய துரியாதீத தவத்தில் கூட பிரம்மத்தை நினைக்கும் மனம் அந்த பிரம்மமாகவே ஆதியாகவே மாறி நிற்கிறது. உதாரணமாக பரிணாம கோட்பாட்டை உலகுக்கு அளித்தவர் டார்வின். அவர் குரங்கிலிருந்து மனிதன் வந்தான் என்பதை பற்றியே தீவிரமான ஆராய்ச்சியில் ஈடுபட்டார். நாளடைவில் அவரது தோற்றம் கூட குரங்கு போலவே மாற ஆரம்பித்தது. நண்பர்களெல்லாம், டார்வின் உன்னை பார்த்தாலே தெரிகிறது குரங்கிலிருந்து மனிதன் வந்தான் என்று சொல்லும் அளவுக்கு மாற ஆரம்பித்து விட்டது. மகரிஷியின் முதன்மை சீடர் முதுநிலை பேராசிரியர் புலவர் தியாகராஜன் ஐயா அவர்கள். ஆசிரியராக இருந்த அவர் திருமணமே செய்து கொள்ளாமல் மகரிஷியுடனேயே பல ஆண்டுகள் இருந்து வந்தார். மகரிஷியை பற்றி நினைத்திருந்து அவரது கருத்துக்களை பிறருக்கு சொல்லிக்கொண்டே இருந்ததால் அவரது தோற்றம் மட்டுமல்ல, அவரது எண்ணம், சொல், செயல்களும் நம் குருவைப் போலவே மாறிவிட்டது. இயல்பூக்க நியதிக்கு இன்னும் ஒரு உதாரணம் பார்ப்போம். நம் நாட்டில் நிறைய நடிகர்களுக்கு ரசிகர்களும் ரசிகர் மன்றங்களும் உண்டு. அதில் ஒரு சில ரசிகர்கள் தன் விருப்பமான நடிகர்கள் போலவே தங்களை உருவகப்படுத்தி கொண்டு அவர்களைப் போலவே உடைகளை உடுத்துதல், சிகை அலங்காரம் செய்தல், நடை பாவனை என அவர்களாகவே மாறிப்போவர். இதுதான் இயல்பூக்க நியதி. நாமும் இறைநிலையை உணர்ந்து தெளிந்த நம் வேதாத்திரி மகரிஷியின் வழி நடந்து அவரது அறிவையும் ஆற்றலையும் பெறுவோமாக. ஞானக்கவி. எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிரை ஒருவர் அடிக்கடி நினைந்தால் அப்பொருளின் தன்மையாய் நினைப்போராற்றல் அறிவினிலும் உடலினிலும் மாற்றம் காணும். இப்பெருமை இயல்பூக்க நியதியாகும். எவரொருவை குருவை மதித்தொழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். பிறவி பயனை நல்கும். வாழ்க வளமுடன். நன்றி.